பீகார் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறதா மோடி பேசியிருக்காரு.
வந்தாரை வாழ வைக்கும் மண் இந்த தமிழ் மண். நீங்கள் பீகார் மாத்திரம் கிடையாது, பீகாராக இருக்கட்டும், ஒரிசாவாக இருக்கட்டும், உத்தரகண்டா இருக்கட்டும், பல மாநிலத்தை சார்ந்தவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து வேலைக்கு பொழைப்பு கண்டு வர்றாங்க. அவங்க நல்லா உழைக்கிறாங்க, கடுமையாக உழைக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி அவங்களுடைய பங்களிப்பு இருக்குது. அதே வேளையில் என்னன்னா, இங்கே யாரை யாரும் நம்ம துன்புறுத்தல செய்யலை. ஆனால் ஒரு பிரதமராக ஏதாவது ஜாதி மத அரசியல் எல்லைகளை கடந்து எல்லாருக்கும் பொதுவானவர் வந்து நம்முடைய பிரதமர். அவர் வந்து அங்கே பீகாரில் போயிட்டு இங்கே இருக்கிற தமிழக, ஏன் தமிழ் மக்கள்னு சொல்லல, திமுக தான் நான் சொன்னேன்னு சொல்லி சொல்றாரு. அதே நான் தவறுன்னு சொல்லுவேன். தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு ஆளுங்கட்சி, ஒரு முக்கியமான ஒரு இயக்கம், கிட்டத்தட்ட இத்தனை விழுக்காடு மக்களை ஆதரிக்கின்ற ஒரு இயக்கம், இவங்க வந்து பீகார் மக்களை துன்புறுத்துறாங்க சொன்னாங்கன்னா, அப்போ பீகாரில் இருக்கிற நம்ம தமிழர்களுக்கு என்ன பாதுகாப்பு? இரு மாநிலத்திற்கிடையே ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்காண்டி, ஒரு வன்மத்தை உருவாக்குறதுக்காண்டி தேர்தல் நேரத்தில் தேர்தல் நேரத்தில் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக நான் பார்க்குறேன். நான் தேர்தல் அரசியலுக்காக ஒரு மலிவான ஒரு செயலாக நான் பார்க்குறேன். இது வருத்தக்குரிய வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது. நாட்டினுடைய பிரதமர் இது மாதிரி பேசியிருக்க கூடாது. நான் இப்படியே சொல்கிறேன், எப்படி நீங்கள் அதாவது கடந்த காலங்களில் என்ன ஒரு இது வந்திருக்குன்னா, எந்த இதில் இந்த இது வந்ததுன்னா, அதாவது வந்து நம்மளுடைய அதாவது கல்வியில பொறுத்த வரைக்கும் தமிழகம் முதலிடத்தில் இருக்குது. நீங்கள் இன்னைக்கு பீகார் போன்ற மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் அங்கே கல்வியறிவு இல்லை, அதனால தான் இங்கே பொழப்புக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் விவாதமாக ஆரம்பிச்சதுதான் இந்த பேச்சு. யாருமே வந்து பீகார்காரங்களுக்கு யாரும் குறை சொல்ல செய்யலைங்க. இப்பயுமே என்னன்னா, அங்கே தேர்தல் என்ன நடக்குது, தேர்தல் பிரச்சாரமே நாங்கள் வந்து வேலை, அதாவது இங்கே பீகாரில் பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்புக்காண்டி வெளி மாநிலத்துக்கு போகிறாங்க. இந்த இழிவான ஒரு இது வந்து மாறணும். பீகார்லேயும் எங்கள் இளைஞர்களுக்கு, பீகார் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும்னு சொல்லி அவங்க அங்கே இருக்க தேர்தல் பிரச்சாரம் நடக்குது. எதுக்கு பீகார்ல இங்கே வர்றாங்க? அங்கே வேலை வாய்ப்பு இல்லை, அங்கே பொழப்புக்காண்டி இங்கே வர்றாங்க. அதுதான் ஒரு அரசியல் விவாதமாக இருந்துச்சு. யாரும் பீகார்காரங்க தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுகின்ற ஒரே ஒரு பீகார்னா, இங்கே தமிழர்களுக்கு தமிழ் மண்ணுக்கு எதிராக செயல்படும் ஒரு பீகாரி யாருன்னா அது நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி. அந்த ஒரு பீகாரியை தான் துன்புறுத்தப்படுறாரு நான் சொல்லுவேன். நான் வேற எந்த பீகாரியும் யாரும் துன்புறுத்தப்படல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.